நடிகர் மற்றும் எம்பியுமான கமல்ஹாசன் அவர்கள் மாநிலங்களவையில் நேற்று ஆற்றிய உரை குறித்தான முழு காணொலியாக இந்த காணொலி இருக்கப் போகின்றது. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். வணக்கம். இந்திய அரசியலில் ஒரு புதிய அத்தியாயம். மாநிலங்களவையில் இன்று ஒரு நடிகராக அல்லாமல் தமிழ்நாட்டின் குரலாக ஒலித்திருக்கின்றார் மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற தத்துவத்தோடு அண்ணா, காந்தி, பெரியார் என தனது அரசியல் வேர்களை நினைவு கூர்ந்து அவர் ஆற்றிய கன்னி பேச்சு தற்போது தேசிய அளவில் விவாத பொருளாகியுள்ளது. அதன் முக்கிய அம்சங்கள் இப்போது பார்க்கலாம். தனது உரையை தொடங்கிய கமல் தன்னை அண்ணாவின் மகன் என்றும் காந்தியின் பெரியாரின் பேரன் என்றும் அடையாளப்படுத்தி கொண்டார். குறிப்பாக எனக்கு கோபமின்றி எழுத காந்தியும் தர்க்க ரீதியாக சிந்திக்க பெரியாரும் இந்த அவையை புரிந்து கொள்ள பேரறிஞர் அண்ணாவும் கற்றுக் கொடுத்துள்ளார்கள் என்றார். தமிழ் பிச்சை எடுக்கவோ திருடவோ உதவாது, தமிழன் உங்கள் மொழி பிச்சை ஏற்க மாட்டான் என மொழி உணர்வை வெளிப்படுத்திய போது அவையில் கரவொலி அடங்க நீண்ட நேரம் பிடித்தது. இந்த உரையின் மிக முக்கிய மற்றும் அதிரடியான பகுதி வாக்காளர்கள் பட்டியலில் திருத்தம். தமிழ்நாட்டில் சிறப்பாக தீவிர திருத்த பணி எஸ் ஐ ஆர் மூலம் சுமார் ஒரு கோடி வாக்காளர்கள் நீக்கப்பட்ட வாய்ப்புள்ளதாக கூறிய மத்திய அரசை சாடினார். தகுதியுள்ள வாக்காளர்களை பட்டியலிலிருந்து நீக்குவது ஜனநாயக படுகொலை என்றும் அவர்களை உயிருடன் இருக்கும் பிணங்கள் லிவிங் டெட் என்றும் வர்ணித்தார். தேர்தல் ஆணையம் பிழைகளை திருத்துவதற்கு பதிலாக பிழைகளை உருவாக்குவதாக குற்றம் சாட்டினார். இந்தியா என்பது மாநிலங்களின் ஒன்றியம் என்பதை மத்திய அரசு மறந்துவிடக்கூடாது என எச்சரித்த கமல் அதிகார குவிப்பை சுட்டிக்காட்டினார். மேலும் இன்றைய இளைய தலைமுறையினர் ஜென் இசட் நம்மை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நாம் ஒரு முற்போக்கான சுதந்திரமான ஜனநாயகத்தை விட்டுச் செல்ல வேண்டும் என உருக்கமாக கேட்டுக்கொண்டார். அரசின் திட்டங்களை விமர்சித்த அதே வேளையில் எந்த அரசாங்கமும் நிரந்தரமல்ல, மக்களாட்சியில் எவரும் அழியாதவர்கள் இல்லை என சட்டென்று பொட்டியில் அடித்தார் போல பேசினார். இது ஆளுந்தரப்பு வரிசையில் சலசலப்பை ஏற்படுத்தினாலும் அவரது வாதத்திறமை அனைவரையும் கவனிக்க வைத்தது. கமலஹாசனின் இந்த ஏழு நிமிட உரை வெறும் உணர்ச்சிவசப்பட்ட பேச்சாக மட்டுமல்ல, தரவுகளுடன் தர்க்கத்துடனும் இருந்து என்பது ஹைலைட். இது தமிழக அரசியலில் அவருக்கு ஒரு புதிய அந்தஸ்தை தரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதுபோன்ற உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம தமிழா செய்திகள் சேனலில் எப்போதுமே இணைந்திருங்கள். மேலும் கமல்ஹாசன் அவர்கள் நடிகராக இருந்து மிகப்பெரிய ஒரு த கவனத்தை ஈர்த்தவர் தமிழ்நாட்டு மக்களிடத்தில். தற்பொழுது எம்பியாக மாறி முதல் பேச்சிலேயே கிட்டத்தட்ட இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கிய தலைவர்களை தன்னுடைய வயப்படுத்தியிருக்கின்றார் என்றுதான் கூற வேண்டும். அது மட்டுமல்ல, அவர் பேசியது ஆங்கிலத்தில் என்பதால் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அனைவரும் அவருடைய பேச்சை கேட்டு ரசித்திருப்பார்கள் என்றுதான் கூற வேண்டும். நிச்சயமாக கமல்ஹாசன் அவர்கள் எம்பியாக ஆன பிறகு வடநாட்டிலும் சரி தமிழ்நாட்டிலும் சரி தெரியப்பட்ட அறியப்பட்ட ஒரு மாபெரும் முகமாகவே தற்பொழுது திகழ்கின்றார். நன்றி, வணக்கம். மீண்டும் நல்லதொரு காணொலி உங்களை சந்திக்கின்றேன்.